அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இந்த கதையின் ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். சங்கு முத்தா இந்த கதையை வந்து பெயரை பார்த்ததே எனக்கு மிக முக்கியமான கேள்வி. அது இந்த கதையை பற்றி கொஞ்சம் சொல்லணும். ஒரு இந்த கதையில பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பெண்கள், பூவம்மாள் பூர்ணன் அப்படின்றது, அப்புறமா இந்த இன்னொரு பெண் இருப்பாங்க. இந்த பூவம்மாள் வந்து வயல்வெளியில அவங்க வந்து வயல்வெளிக்கு போவாங்க. போயிட்டு அங்கே அந்த குருத்துலாம் இருக்கும், அதுல இருக்க ஒரு கலைகளை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த கலையை எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து தூரத்துல வந்து நாவல் குளத்து கரையிலிருந்து ஒரு பெண் ஒரு தூரத்தில் இருக்கும். அப்புறம் கிட்ட வந்து பார்த்தா ஒரு பெண் பார்த்தா அக்கா என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. இது மாதிரி களை எடுத்துட்டு இருக்கேன். ஆஹ் பார்த்தா நல்லா உடையெல்லாம் உடுத்தி நல்லா ரொம்ப அழகா இருப்பாங்க. என்னம்மா நல்லா உடை எடுத்துட்டு வரேன்னா, இல்லை இல்லை ஊருக்கு போகலான்னு கிளம்புனேன், அண்ணா வந்து எனக்கு அவசர வேலை இருக்கு, தோப்பு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் உளுந்து உடையோட வந்து அவர் சாப்பாடு கொடுத்து இங்கே வந்திருக்கேன், பார்க்க நானும் உங்களுக்கு கூட வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி கூட ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் கடையில் எடுத்துட்டு இருப்பாங்க. எடுத்து முடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லுவா, எனக்கு வயிற்று ஒரு மாதிரி இருக்கு, நான் குழந்தை வரைக்கும் போகணும்னு சொல்லிட்டு போவாங்க. இவங்க சரி போயிட்டு வந்து கூட உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திரும்பி அந்த கடையை வேலையை பண்ண அவங்க பாட்டு செய்துட்டு இருப்பாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த கதையை படிச்சு இந்த கதையை நான் திரும்பி சொல்லுவேன். இந்த கதையை வந்து ஏன் வந்து தலைவர் அவர்கள் எனக்கு தெரியாது. சின்ன வயசுல வந்து நான் ஒரு எட்டாம் வகுப்பு போகும்போது அவங்க படிக்கும்போது ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு விளம்பரம், ஒரு புத்தகத்தோட விளம்பரம். அந்த புத்தகத்தோட விளம்பரத்தை பார்த்து பிபிபியில் இந்த புத்தகத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கடிதத்துல எழுதி போட்டு முகவரியில எழுதி போட்டு அந்த புத்தகம் வந்தேன். அன்னைக்கு நானும் என் தம்பியும் வீட்டில் அந்த புத்தகம் வந்து என் தம்பி வந்து தம்பி தான் முதல்ல போதும் பார்த்தோம். அவர் வந்து பாஸ் வந்து பா மாதுக்கண்ணன் கூப்பிட்டு சொல்லுவார். நான் போய் நின்றேன். பார்த்துட்டு எப்பா மாதுக்கண்ணன் சொல்லுவேன். இல்லை நான் தான் மாதுக்கண்ணன். இல்லை தம்பி, நான் சின்ன பசங்க படிக்கிற புத்தகம் இல்லை, இந்த புத்தகம் காசு போட சொல்லுவேன், நான் தான் புத்தகம் என்னன்னு தெரியும், தெரியுதான் வாங்குவேன், காசு கொடுவேன். சரி இருந்தாலும் வீட்டில் இருக்க பெரியவங்க காமிச்சு படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு ரூபா ஐம்பது பைசா காசு வாங்கிட்டு புத்தகத்தை இந்த கொடுத்தாரு. அந்த புத்தகத்தோட பேர் மலையாள மாந்திரிகம். பேய் விரட்டுது, பில்லி தெரியும். ஒருவேளை நம்ம தலைவருக்கு இந்த செய்தி தெரிஞ்சு போச்சோம், இந்த மாதிரி சின்ன வயசுலயே படிச்சிருக்கோம். அதனாலதான் இந்த மாதிரி இந்த இந்த கொஞ்சம் கதையை நம்ம கொண்டு போகணும்.
ஆக்சுவலா வந்து எல்லாருக்குமே அந்த கதை கொடுத்து எல்லாருக்கும் அவங்க ஒரு கதை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. எடுக்காத கதை எது இருந்தாலும் அது வந்து ஆக்சுவலா வந்து மாதங்களுக்கு கொடுக்கலாம்.
கூதாவை கொடுக்கறாங்கன்னா ரெண்டு கதை வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாருக்கும் ஊக்குவிக்கிறதுக்காக அந்த கதையை எடுத்தேன். இன்னொரு இது வந்து என்ன, எல்லாரும் கதை நான் பிரிச்சு கொடுத்தேன், பட் எனக்கு ஒரு கதை கூட கிடைக்காம என்ன என்னன்னா, சரவணன் அவர்கள் பேச வேண்டிய கதையெல்லாம் நான் வச்சுட்டு இருந்தேன். சார் வந்து வரதால வந்து அந்த கதையை அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். பட் அவருக்கு வந்து தொழிற்சங்கத்தில் இருந்தாலும் தமிழ் சங்கத்தில் பயணிக்கிறது ரொம்ப நாள் கனவு கிடையாது, அவர் ஆசை. ஆனால் வாய்ப்பு வரணுங்கிற இனிமே சரவணன் ஐயா அவர்கள், தொழிற்சங்கவாதிகள் ஐயா அவர்கள் தமிழ் சங்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் பார்க்கிறேன்.
இது ஒரு கதை தான் சொல்லணும். அந்த கதை சம்பந்தமா நான் வந்து வீட்டுக்கு இந்த வேலையெல்லாம் வந்து கணினியில் லேப்டாப் வேலை செய்யும்போது கொரியன் தொலைக்காட்சி இணைய தொடர்லாம் போட்டு தான் பார்க்க கூடாது. ஒரு மூணு மாசமா இந்த இணைய தொடரை பார்க்கக்கூடாது. பார்த்தா ஒரு பத்து நாள் வீணா போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரதம் இருக்கு. அது ஏன் தெரியல, இந்த வாரம் திங்கட்கிழமை தான் வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சி தொடர இணைய தொடரை பார்க்க ஆரம்பிச்சு. அதோட படத்தை அது பேர் என்னன்னா அன்கேனி கவுண்டர்ஸ், அதாவது விசித்திரமான எதிர்ப்பு. ஆக்ஷன் போட்டதுன்னு பார்த்தா அது ஆவிகள் கிடையாது, நல்ல ஆவி கெட்ட ஆவி. நல்ல ஆவி என்ன பண்ணுமா, யாரெல்லாம் வந்து அதாவது உயிரோட தூங்குறாங்க கூடாது, செத்து போன உடலையும் போகாது, கோமா ஸ்டேஜ்ல இருக்கவங்க போய் அவங்க உடல்ல தூங்குது போகுது. இந்த கெட்ட ஆவிங்க நாடெல்லாம் அழிக்கிறாங்க பாருங்க, அவங்கள போய் கவுண்டர் பண்ணி அவங்கள சண்டை போட்டு இதெல்லாம் பண்ணணும். இந்த சீரியல் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? அதனாலதான் எனக்கு தேர்ந்தெடுத்து இந்த தங்கு முத்தான கதை கொடுத்தாரு. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அவ வந்து அந்த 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 வேலை கதையே சொல்ல நான் வந்து குளத்தங்கரையில போன வந்து வண்டியடி வந்து போய் பார்க்கறான், தேடி பார்க்கறான். யோசிக்கிறாங்க, சிவப்பு கேரளா புடவை கட்டிட்டு இருந்தா துள் சுத்தம் சுத்தமா கேட்டுட்டு போகும்போது என்னாச்சு, ஏதாவது சித்திரமா சொல்லிட்டு விசித்திரம் இல்லை, அவங்க ஏதோ தண்ணிகள் விழுந்துட்டாலா பயத்துல வந்து அவங்க போய் தேடி பார்க்கறாங்க. குளக்கரையில ஏதாவது சம்பவம் நடந்தாங்க, எந்த சம்பவமும் இல்லை. சரி ஓகே, அண்ணனை வந்து சாப்பாடு கொடுக்குறது திரும்பி தோப்பு போயிருப்பாங்க உங்களுக்கு, நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணியிருந்தாரு, தோப்பு தோப்பு போயிருப்பாங்க, சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி வந்துடுவாங்க. வந்த உடனே வேலையை வந்து இது வந்து நடக்கும்போது பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பன்னெண்டு மணிக்கு நமக்கு ஒரு வேலை டைம். ஆமா, இவங்க மூணு மணிக்கு என்ன செய்வாங்க, கிளம்புனாலும் கிளம்புவாங்க. அப்ப பார்த்தா திரும்பி வந்து அக்கா என்னக்கா தண்ணி குடிக்க போறேன், நீ வரியா? இவங்க பார்ப்பாங்க, என்ன சிவப்பு கலர் புடவை வச்சு பச்சை கலர் புடவை கட்டிக்கிறாங்க, தண்ணி குடிக்க வேலை சொல்லுங்க. ஏமா நான் வார வாரத்தை இந்த கூட வந்து வேலை செய்யறது சிவப்பு புடவை, ஆஹ் இப்ப கருப்பு புடவை பச்சை புடவை, என்ன வேற புடவை ட்ரெஸ் எல்லாம் புடவை மாத்தி கொடுக்குறா, என்ன உங்களுக்கு?
கருப்பு புடவை பச்சை ஜாக்கெட்.
இது மாதிரி வந்து எனக்கு உதவி பண்றேன்னா மாதிரி நீ பண்றேன்னா ஓடி போயிட்டா அது வராம இருந்திருக்கலாமே அப்படின்னு உங்க சண்டை மாதிரி போடுவாங்க. நான் வந்து நான் அக்கா நான் வரவே இல்லையா, ஏன்க்கா அப்படி சொல்ற, நீதான் வந்து வந்துட்டு அண்ணனை பார்க்க போற அப்படின்லாம் சொல்றேன்.
ஆனா ஆனா வந்து ஒரு கேஸ் விஷயமா ஊருக்கு போயிருக்க ஊர்லயே இல்லைன்னா இவருக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இப்பதான் இருக்குன்னா வந்து டிமார்டிங் காலையில டிமார்டிங் காலையில ஒரு நாலு பேர் என்ன சொல்றாங்க, நாடி சொல்லி பார்க்க போவாங்க. போயிட்டு அவர்கிட்ட பூசாரி கிட்ட வந்து கையை வச்சுட்டு பார்ப்பாங்க, காக்கை போ அப்படின்னு இல்லை இல்லை வேற ஒன்று போ அந்த கட்டை சொல்லுவாங்க பாப்பாரு கண்ணாடி திருப்பி நான் நாய்க்கே இருந்தாங்க. அப்புறமா மூணு பேர் மீதி ரெண்டு கட்டு வந்து அங்கேருந்து வரணும், அதனால எனக்கு இல்லை, அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவாரு. ஆனா போற வழியில ஃபோன் பண்ணி தம்பி தம்பி சீக்கிரம் வான்னு சொல்லுவாரு. போன்ல என்ன சொல்லுவாருன்னா, நீங்க கொடுத்த ஒரு கட்டு நாலாவது கட்டு ஒருத்தர் கூட்டு வந்தீங்களே ரெண்டு நாள். இதே மாதிரிதான் இந்த மாதிரி என்ன சொல்லுவான், அக்கா நீ வேறக்கா, நம்ம குழந்தை செத்து போனாலே அவ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்படிதான் ஏதாவது உருவத்துல வந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா, உங்களுக்கும் வந்துருப்பா, அதனால நீங்க வந்து இதை பத்தி கவலைப்படாதீங்க, இருந்தாலும் வந்து நீங்க போய் கோயிலுக்கு போயிட்டு போய் அந்த பூசாரி அம்மாவை பாருங்க, அவங்க சரி பண்ணுவாங்க. சரி, இது மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு விஷயம் நான் சம்பவம் நடந்த பிறகு பயந்துட்டே என்ன செய்வா, புடவெல்லாம் கட்டிட்டு சரி ஒரு திருப்திக்காக அவருக்கு சாந்தி அடைகிறதுக்காக சோப்பு போடலாம் கட்டிட்டு போவா. போறவ பயத்தோட தான் போவான்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா நடுவில் ஒரு சொல்லி இருந்தார், அதான் ஆச்சரியம் வந்தது. என்னன்னா அந்த புடவையை கட்டியில் கட்டுவது கண்ணாடியில் பார்த்தது பார்த்தது சிரித்தாள் அப்படின்னு எனக்கு அப்பதான் தோணுது, என்னடா இது டிமாண்டி மாதிரி இருக்கு, அந்த பிரிச்சது யாரா இருக்கும் அப்படின்னு சந்தேகம் வந்தது. கூடவே அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. இந்த கோயிலுக்கு சென்ற பிறகு அங்க ஒரு ஐந்தாறு பேரை பார்த்து, இன்றைக்கு சங்குமுத்தா யார் மீது இறங்குவார் என்று எனக்கு தெரியவில்லை. நானும் சொல்லிடுறேங்க, இந்த கதையெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு இங்கே வெளியே போகும்போது யார் மீதா சங்குமுத்தா இறங்கியிருந்தால் அதற்கு நானும் தலைவர் அவர்களோ ராஜ்குமார் சிவராமன் அவர்களோ பொறுப்பில்லை என்று நாங்கள் அறிவித்து விடுகிறோம்.
இந்த சைடு பார்த்து சொல்றீங்க.
ரொம்ப கதை ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா ஆலமரத்தில் வேப்பமர உச்சியில் என்று பேய் ஒன்று ஆடுறது விளையாடுறது ஒருவர் சொல்லி வைப்பார்கள், வீரத்தை வெளியே சொல்லி வைப்பார்கள் அப்படின்னு நீங்க பட்டுக்கோட்டை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த கதை உங்களுக்கு உடன்பாடா இருக்கும். இல்ல இல்ல நாங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இந்திரா சந்திரனுடைய ரொம்ப தீவிர ரசிகர்கள், எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் நாங்கள் நாங்கள் கதையை அழகாக ரசிச்சு போவோம்னா இந்த கதையை உங்களை ரசிக்க முடியும். அழகான ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கதை, நிறைய விஷயங்களுக்கு நினைவு வந்து நல்லா இருந்தது. நீங்க மகிழ்ச்சி.
ஒண்ணுமே
இல்லையா?
படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பயன்படுத்த சொல்றதுக்கு ரொம்ப நன்றி.
இது உண்மை கிடையாது சார்.
இந்த கதை வந்து நான் வந்து கிராமங்கள்ல இப்பவும் இருக்கிற சில மூட நம்பிக்கைகளை நாங்க வந்து யோசிச்சு எழுதுனதுதான். இப்பவும் கிராமங்கள்ல பன்னெண்டு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, பன்னெண்டு மணிக்கு அந்த ஏரியா போவாங்க.
மூட நம்பிக்கைன்றது வேற. நான் ஏன் இந்த சீரியல் இந்த வாரம் பார்க்கணும், இந்த வாரம் இந்த கதையை பார்க்கணும், இதான் யோசிச்சு பார்த்தா சில சமயம் மூட நம்பிக்கைகளுக்கும் சில உண்மை இருக்கிற மாதிரி
இது இருக்கு, பின்னாடி இருக்கு.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை. இந்த கதையினால நான் உங்களுக்கு எதுவும் சொல்ல வரதோ எதுவும் கருத்துக்களோ இல்லை, சும்மா ஒரு இமேஜினரியா எழுதுனேன்.
நன்றி சார். அந்த சங்குமித்ரா வந்து மூணு பேர் மேலதான் ரொம்ப ஆசையா இருக்கான். அவர் சொன்னார்ல, மாது, தமிழ்ச்சங்க தலைவர் கதாசிரியர் யாரும் கிடையாது. அடுத்த ஆனந்த மூன்றாவது வாரணம் வாரணமாயிரமா வாரணமாயிரம் காரணமாயிரம்.
காரணம்
இந்த வாரணமாயிரம் நடிச்சவர் சொன்னாரு. இப்போ ஒரு காரணமாயிரம் பத்தி பேச போறாரு.
பதினோரு கதைகளில் இது மட்டும் ஒரு கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு காரணம் ஆயிரம். இந்த கவிதையை பற்றி சொல்வதற்கு எனக்கு ஆயிரம் காரணம் இருக்கு சார். ஆனா முக்கியமான காரணம் இதுதான். இந்த இந்த கவிதையை வந்து படிச்சு முடிக்கிற வரைக்கும் இது யாரை பத்தி எழுதியிருக்காரு, எதுக்கு எழுதியிருக்காருன்னு புரியவே இல்லை. கடைசி அந்த நாலு வரியில தான் அவர் யாரை பத்தி சொல்லியிருக்காரு தெரிஞ்சு. நான் முதல்ல நினைச்சது காதலியா இருக்குமோ இல்ல மகளா இருக்குமோ அப்படிலாம் நிறைய தோணுச்சு. ஆனா தோழியாகவும் இல்லை, சக தோழராகவும் இல்லை. கடைசியில தான் தெரிஞ்சது இவர் வந்து தன் தாயை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி. எல்லா கவிஞர்களும் ஆஹ் நீ என்னை உன் இதயத்தில் வைத்து பூட்டி விட்டா அப்படின்னு காதலை பத்தி எழுதுவாங்க. ஆஹ் ஆனா இவர் என்ன சொல்றாரு, நீ உன் இதயத்தில் எந்த அறையில் என்னை வைத்து பூட்டி இருக்கிறாய் என்று தெரியவில்லை அப்படின்னு சொல்றாரு. இது அறிவியலோட ஒத்து போகுது. நம்ம படிச்சிருப்போம் அறிவியல்ல இதயத்துல வந்து ரெண்டு அறைகள், ரெண்டு வென்ட்ரிக்கிள், நாலு அறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரோட கற்பனை வந்து கொஞ்சம் எல்லை இல்லாம ஒரு விஷயம், எல்லை மீறி விஷயம் சொல்லுவேன். இதயத்தை வைக்கிறது மட்டும் இல்லை, எந்த அறையில் வைத்து பூட்டி இருக்கிறாய் என்று தெரியவில்லை அப்படிங்கிறதுலாம் வந்து கற்பனை வந்து அப்படியே ரொம்ப சேகரிச்சு பாருங்க. ரொம்ப வாழ்த்துக்கள் சார்,
டூ பேஜுக்கு
ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கடைசி நாலு லைன் வந்து நான் சொல்லி ஆகணும். அதுதான் இங்க வந்து ரொம்ப ஹிண்டர். நீங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரஜினிகாந்த் படம் வந்து மன்னன் படத்துல பாடலாசிரியர் வாலி, இசையமைப்பாளர் வந்து இளையராஜா, பாடியவர் வந்து ஜேசுதாஸ். அந்த பாட்டு நாலு வரி மட்டும் சொன்னேன். அடுத்து இங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் வந்து மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். நெக்ஸ்ட் வருஷம் இருந்து நான் பையனா பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அவரே எழுதினவர் பாடினவர் இசையமை சொல்ல பெரிய ஆனா இவர் இவர் கடைசி நாலு லைன் என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அசந்து போயிட்டேன் அந்த வரியை. தாய் உன் கருவறையை மட்டும் எனக்காக காலியாக வைத்து இன்னொரு பிறவியனில் உன் வயிற்றில் பிறக்க வேண்டும். அதாவது கருவறையை ரிசர்வேஷன் செய்ய அதுக்காக வேண்டுகின்ற கவிஞர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை ஏதாவது சொல்ல விரும்புனா
சார் ஆக்சுவலா இந்த காரணம் ஆயிரம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறுகதை கொடுத்த தலைப்பு. நான் எனக்கு இருந்த வேலை, நான் இருந்த அலைச்சல் வந்து எனக்கு அந்த சிறுகதைகளுக்கு நேரம், அந்த டைம் முடிஞ்சு போச்சு. ஷார்ட் பீரியட்ல அதை எழுதி இப்போ அந்த பூதா மேடம் சொன்னாங்க இல்லையா, நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னா. அது என்ன அப்படின்னா, நாங்கள் என்னோட மொபைல்லே வந்து வாய்ஸ் கொடுத்து அதை கரெக்ஷன் பண்ணுவோம். அதை ரொம்ப மைனூட்டாக பண்ண முடியாது, அதனால வர மிஸ்டேக். இல்லைன்னா நான் வந்து தமிழ்ல நல்லா கரெக்ஷன் பண்ணிருப்பேன்.
இந்த தலைப்பை வந்து எனக்கு பிடிச்சிருச்சு. காரணம் ஆயிரம், எவ்வளோ காரணம் ஆயிரம் காரணம் சொல்லலாம் அப்படின்னாக்கா, சரி இந்த தலைப்புக்கு ஒரு கவிதையா எழுதணும் அப்படின்னு நான் அந்த கவிதையா எழுதினது தான் அந்த கவிதை. இந்த புக்கில் வர காரணம் என்ன அப்படின்னா, நான் அனுப்பிச்ச பிடிஎஃபோட இதுவும் சேர்த்து இருந்துச்சு.
தெரியாம
பிரசுரத்துக்கு வந்து நான் அனுப்பிச்சதுல அந்த பிடிஎஃப்ல இதுவும் சேர்த்து இருந்துச்சு.
என்ன கவிதை நடுப்புற வருது.
அப்போ அவங்க கேட்டாங்க, சார் இந்த மாதிரி ஒரு கவிதை மாதிரி இருக்கு அப்படின்னு. என்ன கவிதையோட காரணம் ஆயிரம், அதை சேர்த்தே போட்டிருக்கேன் அப்படின்னு,
இது ஆயிரத்தி போராட்டம்.
அதை சேர்த்தே போட்டிருக்கேன், ஒரு கவிதை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான்.
சார், என்னோட அம்மா இறந்து வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க சார். இந்த கதையை இதுக்கு திருநாயம் செய்யணுங்கிறதுக்காக நிறைய படிக்க வேண்டியது. ஒவ்வொரு முறையும் அழுக. அடுத்த பிறவி வந்தா உங்க கருவறையை நீங்க தலையை வச்சிருக்காங்க, மகனா பிறக்கணுன்ற வரியை படிக்கும் போது தான் எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வரும். உங்களோட இம்பாக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
அந்த உரைக்கு முடிவுல நீங்க முடிச்சிருக்காங்க சொல்ல சொல்லிடுறேன். அதுல கடைசி வரி நீங்க முடிச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் பார்வை உள்ள வந்தான், மூளை வளர்ச்சி குறைபட்டு அவன் கண் பார்வை எதிரில் இருக்கிறது அம்மா தெரியும். இறுக்கிய அவன் அம்மா அவன் அம்மாவின் வாசனையை அறிந்து கொண்டு இறுக்கி அணைத்துக் கொண்டான். வாசனை வந்து கண் பார்வை இல்லாதவங்க வாசனை அம்மா தெரியும். இருந்தும் அவன் வாசனை அம்மாவின் வாசனையே சொல்லிடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது சொன்ன மாதிரி எனக்கு ஏழு வயசுல எங்க அம்மா இருந்தாங்க. அந்த பர்சனலா எனக்கு அந்த வரி ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் அங்க இருந்தேன்.
சார் வந்து இந்த கவிதை தேர்ந்தெடுக்கும் போது இறைச்சியா தான் கொடுத்தாரு. எல்லாரும் பார்க்கலாம், பொருத்தமா வந்தது. மாதுக்கு எனக்கு விவசாயம், இவருக்கு வந்து அம்மா எல்லாருமே மோகனா மனசு மோகனா.
எல்லாருக்குமே.
நான் நான் நான்.
இப்போ இந்த ஆனந்த் சொன்னார்ல, இப்ப அம்மாக்கள் வந்தா கருவறை வச்சிருக்காங்க, மனைவிகள் கூட அப்படிதான் சொல்லுவாங்க, அடுத்த பிறகு நான் உங்களுக்கு தான் மனைவியா வர மாட்டேன். ஆனா ஆண்கள்லாம் வச்சிருக்காங்களான்னு தெரியல. இன்னொன்னு சேஃப்டி லாக்கர் பேங்க்ல இருக்கிற மாதிரி நம்மளுடைய இதயத்துல நிறைய.